ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான எல்லாருக்குமே பிடிச்ச கத்திரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு கத்திரிக்காய் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வறுவலுக்கு வந்து நம்ம ஒரு பொடி தான் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க, ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, ஒரு ஸ்பூன் எள், அதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்றா போல் வரமிளகா. ஸோ இது எல்லாத்தையும் ட்ரையாகவே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் ட்ரை ஆகும். இல்லை அப்படின்னா அந்த எள் வந்து சீக்கிரமே கருத்து போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு உடனே மாற்றிடலாம். இல்லாட்டி அந்த சட்டியோட ஹீட்லேயே இன்னும் கருகிரும். ஸோ இப்போ உடனே எடுத்துடலாம். பாருங்கள், இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காவை தாளித்து விட்டுடலாம். இதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் வந்து உள்ளே சேர்த்திடலாம். இதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் உள்ளே சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. கத்திரிக்காய் பாருங்கள், நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கட் பண்ணிட்டேன். ஆனாலும் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எப்போ கட் பண்ணாலும் உப்பு தண்ணியில் கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அது வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஸோ நீங்கள் சமைக்கும் போது உப்பு பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ சைட்லேயே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி கரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ அதையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்திடலாம். இது வந்து ஃபுல்லாக குக் ஆகணும்னு இல்லை, ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பொடி சேர்க்கணும். ஸோ அதனால் புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அது வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இப்போ நம்ம போய் இந்த பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா சுண்டினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்ச பொடியை சேர்த்திக்கலாம். நான் வந்து என்கிட்ட மூணு கத்திரிக்காய் இருந்தனால இந்த அளவு வந்து நான் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொடியை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். மீதி அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற டைம் ஏதாவது பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது கறி மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பொடி தூவிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மசாலா போட்டிருக்கிறது எல்லாமே நல்லா ட்ரை ஆகி கத்திரிக்காய் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் மேலாப்பில் அப்படியே கருவேப்பிலையை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். ஸோ இப்போ வாங்க வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
ஸோ இந்த லஞ்சுக்கு வந்துட்டு நீங்கள் ரசம் சாதம் வச்சுட்டு சும்மா இந்த கத்திரிக்காவை மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.